மொத்தமும் முடித்துவிட்ட அண்ணாமலை, ஐந்தாயிரம் கோடியும் போச்சு, வாய் பேசினதுக்கு இப்படியா? கெட் அவுட் மோடின்னு ஹேஷ்டேக் போட்டு எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு வந்த திமுகவுக்கு பெரிய அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்து இருக்கு மத்திய அரசு. கடந்த ஒரு வார காலமாக மும்மொழி கொள்கையில் இந்தி என்ற ஒன்று திணிக்கவில்லை, மூன்றாவது மொழியாக ஏதாவது ஒரு மொழியை எடுத்து படிக்கலாம் என பாஜக தலைவர் அண்ணாமலை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் தெரிவித்து வந்த நிலையில், திமுகவோ இந்தியை திணிக்கக்கூடாது என தொடர்ந்து அரசியல் செய்து வந்த நிலையில், ஒருபடி மேலே சென்ற உதயநிதி பிரதமர் மோடிக்கு எதிராக கெட் அவுட் மோடின்னு சொல்வோம் என கிண்டலாக தெரிவிக்க, பிரதமரை இழிவா பேசுவதை தாங்கிக் கொள்ள முடியாமல் கெட் அவுட் மோடின்னு சொல்றா பார்க்கலாம் என உதயநிதிக்கு சவால் விடுத்திருந்தார் அண்ணாமலை. இப்போது get out modi ஒரு பக்கமும் get out stalin மறுபக்கமும் எக்ஸ் தளத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. இப்படியான நிலையில் புதிய கல்விக் கொள்கையை ஏற்காத தமிழகத்திற்கு பி எம் ஸ்ரீ திட்டத்துக்கு வழங்கப்படும் நிதி நிறுத்தப்படும் என மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக தெரிவித்து இருக்கு. கல்விக்காக மத்திய அரசு பல திட்டங்களின் கீழ் நிதி வழங்கி வரும் நிலையில் புதிய கல்விக் கொள்கையில் உள்ள எட்டாம் வகுப்பு வரை தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆக்கப்பூர்வமாக படிக்கும் திட்டத்துக்கு தமிழக அரசு ஏற்றுக்கொள்ளாத நிலையில் எதுக்கு பி எம் ஸ்ரீ நிதி உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என உறுதியாக கேள்வி கேட்டு நிதி தர முடியாது என தெரிவித்து உள்ளார் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான். எப்போது பார்த்தாலும் மத்திய அரசு கொண்டு வரும் அனைத்து திட்டங்களையும் ஸ்டிக்கர் ஒட்டிக்கொள்கிறது என பாஜக தொடர்ந்து சொல்லி வந்த நிலையில் திமுகவோ ஒன்றிய அரசு தமிழகத்தை வஞ்சிக்கிறது என சொல்லி வந்தனர். கல்விக்கான நிதி பிரச்சனை வருவதற்கு முன் மத்திய அரசு எதையும் செய்வதில்லை என்றே தமிழக மக்கள் புரிந்து வைத்திருந்தனர். ஆனால் இப்போது நிலைமை தலைகீழாக மாறியுள்ளது. பி எம் ஸ்ரீ திட்டம் மூலம் கிடைக்கப்பெறும் ஐந்தாயிரம் கோடியை இழக்கப் போகிறது என மத்திய அமைச்சர் தெரிவிக்க, தமிழக அரசோ அப்படியெல்லாம் செய்யாதீங்க, அது வேற இது வேற, எங்களுக்கு வழங்க வேண்டிய நிதியை கொடுங்க என கேட்டு வருகின்றனர். ஆனால் மத்திய அரசோ எதுக்காக பணம் ஒதுக்கப்படுகிறதோ அதற்கான முன்னெடுப்பே எடுக்காத தமிழக அரசுக்கு எதுக்கு பணம்? புதிய கல்விக் கொள்கையில் இருக்கும் முக்கிய அம்சம் பி எம் ஸ்ரீ திட்டம். இதை ஏற்றுக்கொள்ளாத தமிழக அரசுக்கு நிதி மட்டும் எதுக்கு தரணும்? ஆக ஐந்தாயிரம் கோடி ரூபாயை இழக்கப் போகிறது தமிழ்நாடு என பகிரங்கமாக அறிக்கை விடுத்துள்ளார். முன்பு மத்திய அரசு எதுவும் தமிழக அரசுக்கு தருவதில்லை என சொல்லி வந்த தமிழக அரசு இப்ப திடீர்னு நிதியை நிறுத்தினால் எப்படி என கேள்வி கேட்டு இதுநாள் வரை கல்விக்கு மத்திய அரசு கொடுத்து வந்த நிதி பற்றி பொதுமக்களே புரிந்து கொள்ளும் வகையில் ஆளும் திமுக பிரச்சாரம் செய்து வருகிறது.